வாழ்க்கையில் அப்பாவித்தனத்தை விட்டுவிட்டு முன்னேற ஆயிரம் வழிகள். எல்லோரும் நல்லவர்கள் என்ற எண்ணத்தை முதலில் மாற்றுங்கள். நம்பிக்கை கொடுப்பதற்கு முன் சோதித்து பாருங்கள், தவறே இல்லை. வார்த்தைகளை விட செயல்களை நம்புங்கள். அதிகமாக பேசுவது பலவீனம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ரகசியங்களை எல்லாரிடமும் சொல்லாதீர்கள். தேவையில்லாமல் உதவி செய்வதை நிறுத்துங்கள். இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை பயன்படுத்துபவர்களை அடையாளம் காணுங்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்காதீர்கள். உங்கள் நேரத்தின் மதிப்பை உணருங்கள். உணர்ச்சியால் அல்ல, அறிவால் முடிவு எடுக்குங்கள். அதிகமாக நம்பியதே பல தோல்விகளுக்கு காரணம். உலகம் உங்கள் நல்ல மனசுக்காக ஏங்காது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி நோக்கம் இருக்கும். தேவையற்ற நட்புகளை விலக்குங்கள். மரியாதை கிடைக்காத இடத்தில் விலகுங்கள். உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னித்து மறக்குங்கள், ஆனால் மீண்டும் நம்பாதீர்கள். எல்லோரும் உங்கள் வளர்ச்சியை விரும்ப மாட்டார்கள். புகழ்ச்சி வார்த்தைகளில் மயங்காதீர்கள். சுயநலக்குறைவு சிறிதளவு கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் பொறுப்பு. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை விட்டுவிடுங்கள். அனுபவமே சிறந்த ஆசிரியர். ஏமாற்றப்பட்டால் பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உண்மை சில நேரம் கடினமாக இருக்கும். தைரியமாக கேள்வி கேளுங்கள். சட்டம், பணம், மனித உறவுகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எல்லையை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். பயத்தை தாண்டி பேச கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை மதிக்காதவர்களை விட்டு விடுங்கள். அதிகமாக இரக்கம் காட்டுவது சிலரை தைரியமாக்கும். நல்ல மனசு பலவீனம் அல்ல, ஆனால் கண்மூடித்தனம் தவறு. உங்கள் கனவுகளை எல்லோரிடமும் பகிராதீர்கள். நிதானமாக முடிவு எடுக்க பழகுங்கள். வாழ்க்கை ஒரு போட்டி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே பாதுகாக்க கற்றுக்கொள்ளுங்கள். சுயமரியாதை முதலில் வைத்துக் கொள்ளுங்கள். தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள், ஆனால் தாழ்ந்து போகாதீர்கள். உண்மை முகங்களை நேரம் காட்டும். அதிகமாக எதிர்பார்க்காதீர்கள். தனியாக நிற்கும் தைரியம் வளர்த்து கொள்ளுங்கள். உங்களை வளர்த்துக்கொள்ள நேரம் ஒதுக்குங்கள். பணம் சம்பாதிப்பது ஒரு திறமை. உலகம் கடினம், அதற்கு நீங்கள் வலிமையாக வேண்டும். அனாவசியமாக விளக்கம் கொடுக்க வேண்டாம். உங்கள் முடிவுகளை நீங்களே எடுங்கள். மற்றவர்களின் பிரச்சனையை உங்கள் பிரச்சனைக்காக மாற்றாதீர்கள். உணர்ச்சி அடிமையாவதை தவிருங்கள். வாழ்க்கையில் எல்லோரும் நிரந்தரமில்லை. உங்களை நீங்களே முதலில் நேசிங்கள். சுய வளர்ச்சி புத்தகங்கள் படியுங்கள். வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கையை கற்றுக்கொள்ளுங்கள். விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். எல்லோரும் உங்களை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அமைதியாக இருப்பதும் ஒரு வலிமை. தேவையான இடத்தில் கடுமையாக இருங்கள். உண்மை நண்பர்கள் குறைவாக இருப்பார்கள். உங்கள் உழைப்பை மதிக்காத இடத்தில் நிற்காதீர்கள். காலம் மிக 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 முக்கியம்.
சுய கட்டுப்பாடு வளர்த்து கொள்ளுங்கள். அதிகமாக நம்புவது உங்களை பாதிக்கும். உங்கள் எதிர்காலத்தை இன்று உருவாக்குங்கள். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்படாதீர்கள். வாழ்க்கை பாடம் கொடுக்கும்போது கவனியுங்கள். உங்களை நீங்களே குறைத்து பேசாதீர்கள். துன்பம் உங்களை வலிமையாக்கும். பயப்படாமல் முன்னேறுங்கள். சிந்தித்து பேசுங்கள். உங்கள் எல்லையை மீறி அனுமதிக்காதீர்கள். உலகம் நியாயமானதல்ல என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை பயன்படுத்துபவர்களை உங்கள் பாடம். வெற்றி அமைதியாக வரும். தோல்வி உங்களை சோதிக்கும். மனதை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற விளம்பரம் வேண்டாம். உங்கள் வாழ்க்கை கதை நீங்களே எழுதுங்கள். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து ஏமாறாதீர்கள். உண்மை கடினமானது, ஆனால் விடுதலை தரும். உங்கள் மதிப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும். பொறுமை ஒரு சக்தி. வாழ்க்கை உங்களை சோதிக்கும். ஒவ்வொரு அனுபவமும் உங்களை வளர்க்கும். சுய பாதுகாப்பு அவசியம். எல்லோரும் நல்லவர்கள் போல் நடிப்பார்கள். அறிவுடன் வாழுங்கள். மனதையும் அறிவையும் சமநிலைப்படுத்துங்கள். உங்கள் பயணம் உங்களுக்கே. பிறர் கருத்து உங்கள் அடையாளம் அல்ல. உங்களை குறைத்து பேசுபவர்களை விலக்குங்கள். அமைதியான வெற்றி சிறந்தது. வாழ்க்கையை உணர்ந்து வாழுங்கள். அப்பாவித்தனம் ஒரு பாடம், வாழ்க்கை அல்ல. விழிப்புணர்வுதான் பாதுகாப்பு. அறிவுதான் உண்மையான ஆயுதம். அனுபவம்தான் உண்மையான செல்வம். தைரியம் வளர்த்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே வழி நடத்துங்கள். அப்பாவித்தனத்தை விட்டால்தான் உங்கள் வாழ்க்கை முன்னேறும். நான் சொன்ன நூறு விதமான தத்துவங்களை வாழ்க்கையில் பயன்படுத்தி முன்னேற உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.